Good evening friends.
First video எடுக்கிறோமா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே குறை குறையா இருக்கும். அதனால நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து
குறை குறை இல்லை, நிறைய குறை இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் அப்பப்போ எனக்கு கொஞ்சம் காமெடி வந்துருமா.
அப்படிதான். அப்போ என்னோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மார்க்கெட் போக போகிறோம்.
ம்.
சந்தை போடுவோம்.
ஆமா.
இது இங்கே வந்து பக்கத்தில் வந்து சந்தை போடுவாங்க, வீட்டு பக்கத்தில் தான்.
ஆ.
திருநின்ற நடுக்குத்தகைன்னு சொல்லிட்டு அங்கே சந்தை போடுவாங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே. சாட்டர்டே இங்கே போடுவாங்க, சண்டே வந்து இங்கே பைபாஸில் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து சாட்டர்டேன்றதுனால இன்றைக்கி வீட்டு பக்கத்தில் உள்ள சந்தைக்கு தான் போயிட்டு காய்கறிலாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
ம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி, இது ரொம்ப நாள் பிளான் பண்ணது, பண்ணவே முடியல. ஸோ இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுதோ பண்ணலாம்.
சரி ஓகே, வாங்க இன்றைக்கி போயிட்டு.
நாங்கள் பண்ணுறது நீங்களும் பாருங்க.
சரி ஓகே, இன்றைக்கி வாங்க போய் பார்த்துட்டோம். சரி வாங்க, இப்போ போயிட்டு காய்கறி வாங்குறத நம்ம வீடியோ எடுக்கலாம்.
ஆமாம், எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த சந்தை போடணும்னு சொல்லிட்டு. இது சென்னை சைடு இதெல்லாம் பண்ணதில்லை. ஸோ இங்கே சந்தைன்றது இந்த பக்கம் தான் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி இப்போ இங்கே தான் போட்டிருக்காங்க. சென்னை சைடெலாம் பண்ணதில்லை. அதனால் நான் எப்போ இந்த சந்தை எடுத்து போடணும் போடணும்னு ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணனாலே எனக்கு சந்தை போடணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் சரி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சனிக்கிழமை போடுற சந்தைக்கு வந்துட்டோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
எல்லாம் வாங்கிட்டாங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சந்தை.
வெண்டைக்காய் போடுங்க. காராமணி காராமணி நல்லா தான். அது என்னன்னா கேஸ் ஆயிடுது.
எவ்வளோக்கா காய்கறிலாம் இங்கே? எவ்வளோக்கா காய்கறிலாம்?
அவங்களெல்லாம் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
ஆ எல்லாம் 10 20 தானேக்கா?
10 ரூபா 20 ரூபா ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு.
பஜாரில் வந்து 10 20 தான் இல்லை, கம்மியாக தான் விற்கிதுல.
ஆமாம்.
சந்தையில் இது மாதிரி 10 20 தான், கம்மியாக தான் விற்கிதுல. இங்கே போய் 2.5 கிலோ 50 ரூபா சின்ன வெங்காயம்.
அங்கே வந்து 10 ரூபாய் விற்கிறாங்க. 10 இங்கே 10 ருபீஸ் கூட கிடைக்கும்.
ம்,
ஆ, நீங்கள் என்ன மாதிரி தான் இருக்கணும், என்ன மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
இந்த காய்கறி தானே வாங்குவோம்.
ஸோ இங்கே பாவக்காய் பரவாயில்ல, அவங்க ஒரு 4 தான் வச்சுருந்தாங்க. பாவக்காய் எவ்வளோ ஆண்டி?
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல காய்கறிலாம், சூப்பராக இருக்கு எல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் 10 ருபீஸ் தான். வெறும் ஆமாம், வெறும் வாங்கினேன்.
10 ரூபா தான் இல்லை?
அதனால் பீத்தங்காய் வாங்கிக்கலாமா இல்லை புடலங்காய் வாங்கிக்கலாமா?
உங்கள் இஷ்டமாக எது வேணால் வாங்கு.
ம்
உங்கள் இஷ்டம் எதுனா வாங்கு. கத்திரிக்காய் வாங்க சொன்னேன், கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, போய் வாங்கு.
அந்த அங்கிள் கிட்ட
மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சில வீடியோஸ் எடுக்க முடியல. ஜூஸ் குடிக்கலாம் போகிறோன்னு சொன்னோம், அதுக்குள்ளே மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, சார்ஜ் இல்லாமல். சரி, இப்போ தான் அப்படியே மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு
ஆமாம், அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு வரதுனால எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் மட்டும் தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். அம்மா வீட்டுக்கு போனதுனால அப்படியே க்ளீன் பண்ணி எல்லாம் கவரில் போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஆல்பம் போடணும்.
அப்புறம் பெனாயில் தூக்கி தள்ளி வை. காய்கறி தானே இருக்குது, அது பக்கத்தில் பெனாயில் வச்சுருக்கேன்.
அதையுமே வாங்கினேன்னா சந்தையில் அதையும் சொல்லுவாங்க.
சரி சொல்லு சொல்லு.
அது வாங்கினேன். அந்த இதெல்லாமே இது வாங்கினேன். இதெல்லாமே பரவாயில்ல, எல்லாம் 20 ருபீஸ் தான். இங்கே தாராளமாக வந்து நீங்கள் சந்தையில் வாங்கலாம். திருநன்னூர், அதுக்கப்புறம் நெமிலிச்சேரியில், பட்டாராமில்,
திருநூறுன்னு சொல்லக்கூடாது, திருநின்றவூர்னு சொல்லணும்.
திருநின்றவூர், நெமிலிச்சேரி, பட்டாராம்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சந்தையில் வந்து வாங்குங்க. சீப் அண்ட் இதுவாக கிடைக்கும். இதெல்லாமே இது 20 ருபீஸ் தான். இப்போல்லாம் மாங்காய் சீசனுக்கு 1 கிலோ 50 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இதெல்லாம் 20 ருபீஸ் தான். இதுவுமே நான் 20 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து அடுக்கணும். ஆனால் என்ன, தக்காளி வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்குது. இதுவே 3 கிலோ எவ்வளோ பாப்பா வாங்கணும்?
3 கிலோ 50 ரூபான்னு வாங்கணும்.
3 கிலோ 50 ரூபான்னு வாங்கணும். ஆனால் வெங்காயம் ரொம்ப ரேட்டாக விற்கிது வேறு.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இதுவே 1.75 கிலோ 50 ரூபா.
1.75 கிலோ. ஆமாம்.
வெங்காயம் கொஞ்சம் ரேட்டாக விற்கிது. அதை விட பூண்டு விலை சொல்லவே முடியலை. அது என்னவோ தங்க மாதிரி ரேட்டு அதிகமாகிட்டே இருக்குது.
ம் ம்
அது வாங்கவே முடியல. எப்போவுமே கிழங்கு ஏதாவது ஒன்று வாங்குவேன். இந்த வாட்டி கிழங்கு வாங்கவே முடியலை.
ம் ம்
இது 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இதெல்லாம் சொன்னால் நம்புவீங்களா? இந்த விற்கிற விலைவாசியில்.
கத்திரிக்காய்லாம் 10 ரூபா தான்.
ஆனால் சந்தைக்கு போனோன்னா இது எல்லாமே வாரம் வாரம் நாங்கள் வாங்கிடுவோம். இப்படியே தாராளமாக பாருங்கள். அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், எல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜு ஓப்பனாக காலியாக தான் இருக்குது. இப்போ இது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்ததா க்ளீன் பண்ணி அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான்.
எடுத்துகிட்டு வந்து இப்போ அடுக்கிட்டு
ஆமாம், ஏன்னா நான் மட்டும் தனியாக அடுக்கிற மாதிரி இருக்கும்.
தூங்க போகிறோம்.
அதனால அம்மா கிட்ட அடுக்கிட்டேன்னா இப்போ மணியே அங்கேருந்து சந்தைலாம் முடிச்சு போயிட்டு வரத்துக்கே ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு பாப்பா போகணும் சந்தைக்கு? ஒரு 7, 8க்கு தான் போகணும்.
7:30 மணிக்கு போனோம்.
எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு 9 மணிக்கிட்ட வந்தோம்.
9 மணிக்கெலாம் போனோம்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரத்துக்கு அவ்வளோ இதுவாகிடுச்சு.
11 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு.
ஆமாம்,
இப்போ இது எல்லாத்தையும் அடுக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் பிரிஞ்சி செஞ்சு வச்சுருக்காங்க, சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதாங்க.
ஃபுல்லாக கீரைங்க. ஆமாம்.
குழந்தைங்கள வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டோம்.
ம்.
கொஞ்சம் ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்க, ரொம்ப வாலுங்க, தூங்க விட மாட்டாங்க.
சேட்டை சேட்டை பண்ணுறாங்க. ரெண்டு அப்படிலாம் இல்லை, சண்டே சாட்டர்டே ஆனால் அவங்க ஆயா வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க ஜாலியாக இருப்பாங்க. இப்போ நான் வீட்டில் இருக்கேன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருங்கன்னு சொல்லுவேன். அதனால அவங்க சண்டே சாட்டர்டே ஆகும்போது ஆயா வீட்டுக்கு போய் ஜாலியாக இருந்துட்டு நாளைக்கு சண்டே வரும்போது கூட்டிகிட்டு வரணும்.
ஆமாம், இல்லை திங்கக்கிழமை வரும்போது ஸ்கூலுக்கு வர அனுப்பணும் என் பெரிய பொண்ணை.
ம். ஆமாம்.
அதுக்கு எழுப்புவோம் பாருங்கள், எழுந்துக்கவே மாட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும் நான் எழுப்புவேன்.
ம்.
ஆனால் அந்த அம்மா ஆஹாப்பா நான் வந்த மாட்டேன்ப்பா, நான் வரவே மாட்டேன்ப்பா அப்படின்வாங்க. அப்புறம் ரெண்டு போட்டு அப்படிலாம் இல்லை, ரெண்டு திட்டு திட்டி அதுக்கப்புறம் குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடுவேன்.
ம். நான் மட்டுமே பேசிட்டு இருந்தா எப்படி? எங்க ஃப்ரண்ட் எடுங்க கேமராவை.
நான் தானேம்மா வீடியோ எடுக்கிறேன், எப்படி எடுக்கிறது?
எங்க ஃப்ரண்ட்டில் வந்து எடுங்க.
வேணாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும் விடு.
அதான் அது வந்து கீரை நிறைய இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சதுனால கீரை நிறைய எல்லாம் எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒரு 2 டைம்ஸாவது கீரை சாப்பிட்டாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் ஓவராக இருக்குது. இப்போ நம்மளோட இந்த சீசன் ஃப்ரூட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும்.
ம்,
பலாப்பழம் வாங்கின காலி ஆயிடுச்சு.
அங்கேயே சாப்பிட்டுட்டோம்.
ஆமாம், அங்கே சாப்பிடல, வந்து பசங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
பசி.
தர்பூசணி அதெல்லாம் வாங்கலான்னு பார்த்தோம், எங்க பிடிக்கல. அந்த அதுவுமே அங்கே சீப்பாக இருக்கும். ஒரு அங்கிள் கிட்ட மட்டும்தான் நாங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்குவோம்.
ம்,
அங்கே அதுவுமே சீப்பாக. இன்னும் நாங்கள் டீட்டெயிலாக எடுக்க முடியல, இந்த வாரம் எடுக்க முடியல. இதுக்காகவே ஒரு நாள் போய் உங்களுக்கு நான் ஃபுல்லாக எடுத்து காமிக்கிறேன். அங்கே எவ்வளோலாம் விற்கிறாங்க, ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கெல்லாம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன்.
சரிம்மா, சீக்கிரம் அடுக்குமா, டைம் ஆகுதும்மா, தூக்கம் வருதும்மா எனக்கு.
இதெல்லாம் அடிக்கிட்டு தூங்கணும் வார. எனக்கு ஒன்றும் இல்லை, நம்ம தான் எல்லாத்தையும் தடுக்கணும்.
நான் வீடியோ எடுக்கிறேன்ல, நீங்கள் அடுக்குங்க. வார வாரம் என்னையே அடுக்கி விட்றது.
அவ்வளோ குட் பாய் என் ஹஸ்பண்ட். எப்பா
ஒய்ஃபுக்கு எல்லாரும் ஒய்ஃபுக்கு எல்லா பசங்களும் ஆஹா, ஒய்ஃபுக்கு எல்லா ஆம்பளைங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க முதல்ல ஹெல்ப் பண்ணுங்க.
இப்போ உள்ள ஆம்பளைங்களாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, நீங்கள் தான் எங்களை வச்சு செய்கிறீங்களே. கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்க விட்றீங்களா?
சரி ஓகேப்பா, டைம் ஆயிடுச்சு.
இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு எனக்கு டயர்ட் ஆகிக்கிறீங்க.
அப்ப தெரியும்.
என்னம்மா இப்போ இதில் வச்சு அடுக்கிட்டு இருக்கீங்க? ஓ, இந்த பாக்ஸ்லாம் டெய்லியும் அடுக்குவீங்களா வாரம் வாரம்?
vegetables எல்லாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பாக்ஸில் அடுக்குனா என்ன, எப்படி? அதை ஏன் துணி போட்டு மறைக்கிறீங்க?
இப்போதான் இது ஒரு சீக்ரெட், சொல்ல மாட்டேன்.
சும்மா சொல்லுங்கள், வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் தெரிஞ்சிட்டோம்.
சொல்ல மாட்டேன் சீக்ரெட்.
ஏம்மா எல்லா சீக்கிரட்டும் தெரியுமா வியூவர்ஸ்க்கு? சொல்லு, இருந்தாலும் சொல்லு. எதுக்கு அது மாதிரி துணி போட்டு வைக்கிறீங்கன்னா அழுகாமல் இருக்குது தானே? கரெக்டா? எனக்கே தெரியுது, வியூவர்ஸ் தெரியாதா?
துணி போட்டால் மட்டும் அழுகாத இருக்குமா?
அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த ஃப்ரீசரில் உள்ள தண்ணி வந்து சொட்டிட்டு சொட்டிட்டு இருக்கும்.
எப்படி அழுகாத இருக்கா சொல்லுங்க.
அது வந்து அப்படியே காய்கறி மேலே படிஞ்சு அதனால் அது அழுகிடும்.
ம் ம்
ஸோ அதனால் இந்த மாதிரி துணி போட்டு மூடி வைப்பாங்க. கரெக்டா?
துணி சும்மா மட்டும் போட்டு வைக்கக்கூடாது.
ஆ,
அதையுமே ப்ராப்பராக நம்ம இது, அதாவது அந்த கொஞ்சம் கூட அந்த காய் தெரியாத அளவுக்கு அப்படியே நம்ம பேக் பண்ணி வைக்கணும். ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, நார்மலாக இப்போ நம்ம வச்சோன்னா இந்த இப்போ இருங்க நான் காட்டுறேன்.
அதுதான் நானும் சொன்னேன். ம் ம்
ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி இது பண்ணது.
ம்
அவங்க ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் கொடுத்து, இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா அந்த தண்ணிலாம் அதில் கலெக்ட் ஆகிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் இதில் வச்சாலும், அதாவது நான் இப்போ 1 வீக் இப்போ வாங்கிட்டு வரேன்னா இதுவே நான் 2 வீக்ஸ் வரைக்குமே நான் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்.
அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, நானே இது பண்ணது
என்ன பண்ணுது? என்ன பண்ணுது?
சொல்லுவேன். இதுல எல்லாமே தண்ணி இப்படி கலெக்ட் ஆகுறதுனால என்ன ஆகும்னா, இங்க நம்ம காய்கறி வைக்கிறோம்னா அப்படியே நம்ம அதை வெஜிடபிள்ஸ்லாம் அந்த கேரட் அப்படியே வைக்கிறோம்னா அந்த தண்ணி அது மேலே, அதாவது இந்த மூடி மூடும் போது இதுலேருந்து சொட்டிங் சொட்டிங்காக வந்துட்டே இருக்கும்.
ம். ஓ, தண்ணி. ஓகே ஓகே ஓகே. ம்
ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம்.
ம்ஹும்.
அது சில்லுன்னு ஆகும்போது அந்த சொட்டாகி அதில் அப்படியே விழுந்து அது ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஆகிடுது.
ம்ஹும்.
அது ஃபுல்லாமே அழுகி, ஒன்று அழுகுனாலுமே அது ஃபுல்லாக அழுகி இதுவாகிடுது.
ம். அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுது.
ஆமாம். ஆனால் நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா இது 2 வீக்ஸ் வரைக்கும் நீங்கள் நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், எந்த இதுவும் ஆகாது.
ம். ஆனால் 2 வீக்ஸ் வரைக்கும் யாரும் வைக்க மாட்டாங்க. அது மாதிரி வைக்கவும் கூடாது. இருந்தாலும் சொல்கிறாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
வைக்க ஆமாம். இல்லை ரொம்ப நாள் வரும், அதுக்காக சொல்கிறேன்.
ம். ஆனாலும் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடக்கூடாது, அதுவுமே கெடுதல் தான்.
இப்போ நிறைய வெஜிடபிள்ஸ் இல்லை, நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டீங்கன்னா இப்போ அதை எப்படி இது பண்ணணும்னு தெரியாதுல்ல.
ம்
எல்லாத்தையுமே கவரில் மட்டும் கட்டி வச்சுட்டா போதும். இந்த டப்பா தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, இதை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம்ல வீட்டுக்கு தேவையான அந்த இது நார்மலாக அந்த
ம் ம். பிளாஸ்டிக் டப்பாவில் கூட நம்ம யூஸ் பண்ணலாம்.
பிளாஸ்டிக் டப்பாலையுமே நீங்கள் அந்த துணியை வச்சு அழகாக அதில் அந்த அந்த வெஜிடபிள்ஸ்லாம் அப்படி போட்டு, ஆனால் இதை நல்லா ப்ராப்பராக இது பண்ணிடணும்.
ம் ம்.
நல்லா க்ளோஸ் பண்ணாதான், கொஞ்சம் ஓப்பனாக இருந்தால் கூட அதில் அந்த ஃபங்கஸ் வந்துடும்.
மூடிடணும். ம்
அது வந்துருச்சுன்னா தண்ணி இதில் பட்டாலே காய்கறி அழுகி போயிடும்.
ம்ஹும். ம். ஓகே.
அதனால் நல்லா பாப்பாவை நல்லா குளிச்சுட்டு எப்படி நம்ம இது பண்ணுவோம், அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வச்சிட்டோன்னா இப்போ இந்த கேரட் வச்சேன்னா இன்னொரு வீடியோவில் நான் அதை எடுக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன், எப்போ எடுத்து செய்கிறேன்னு சொல்லிட்டு.
ம் ம். ம்.
இதை அதான் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்த வாரம் நான் புதுசாக வாங்கிடுவேன்.
ம். ம்.
அதாவது வீக்லி வீக்லி தான் நான் போய் வாங்குவேன். டெய்லியும்லாம் நம்ம வாங்க முடியாதுல்ல, குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அதனால டெய்லி டெய்லி என்னால் போய் வாங்க முடியாது.
ம். ம்.
நான் வீக்லி வாங்கி யூஸ் பண்ணிப்பேன் இதை.
Okay okay.
இதுவே எனக்கு ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே வரும்.
அவ்வளோதான், அடிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் ஸ்டோர் பண்ணிட்டு.
இப்போது இவங்க பேசுனாங்கல்ல, ஒரு வாரம் 2 வாரம் அதில் வச்சு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க.
ம். ம்.
மோஸ்ட்லி ஒரு வாரத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் இன்னொரு ஒரு வாரத்தில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிடுங்க.
ஆமாம், இது சந்தையினால ஒரு வாரம் வரைக்கும்.
ஏன்னா சட்னி அரைச்சா கூட என் ஒய்ஃப் வந்து ஒரு வாரம் ஃப்ரீசரில் வச்சு தான் எனக்கு அனுப்புவாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு வாரத்துக்கு வச்சு அப்படியே பார்சல் பண்ணி உங்களுக்கு சோறாக்கி தருவாங்க. நான் இது ஓப்பனாக தான் இருக்கும்,
தள்ளியாம்மா தள்ளியாம்மா.
க்ளோஸ் ஆக மாட்டேங்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாளைக்கு தான் எடுக்க போகிறோம்.
ம்.
ஸோ நாளைக்கு வரைக்கும் ஸோ வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம்.
Okay, stay tuned.
ஆமாம்.
Good night friends, bye.
Bye, good night.